KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நல்ல நேரம் பஞ்சாங்கம் முழு விளக்கம் பார்க்கலாம். இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஒன்பதுக்கு சூரிய உதயம் ஆகிறது. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இரண்டுக்கு அஸ்தமனம் ஆகிறது. இன்றைய திதி சுக்லபட்ச சப்தமி திதி. இன்று முழு நாளும் இருக்கிறது. புதிய திட்டங்கள், வேலை முயற்சி, கல்வி முயற்சி மற்றும் வழிபாடு செய்ய ஏற்ற திதியாக அமைகிறது. இன்றைய நட்சத்திரம் ரேவதி காலை வரை, பிறகு அஸ்வினி இருக்கிறது. இவை மன அமைதிக்கு உரிய நட்சத்திரமாக அமைகிறது. இன்றைய யோகம் சரிக யோகம் காலை வரை, பிறகு சாத்திய யோகம் ஆரம்பிக்கிறது. இவை உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவான யோகமாக இருக்கிறது. இன்றைய கரணம் கரஜகம் காலை முதல், பிறகு வணிஜம் பிற்பகல் முழு நாளும் இருக்கிறது. இவை சக்தி மற்றும் செயல்பாட்டுக்கு உதவும் கரணங்களாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிய வேலை தொடங்க வேண்டாம். இன்றைய குளிகை காலை எட்டு நாற்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து பத்து பதினைந்து நிமிடம் வரை இருக்கிறது. இந்த நேரம் முக்கிய தொடக்கங்களுக்கு உகந்த நாள் அல்ல. யமகண்டம் பனிரெண்டு இருபத்தி ஓரு நிமிடத்திலிருந்து ஒன்று நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான செயல்களை செய்ய வேண்டாம். நல்ல நேரம் பதினொன்று பதினைந்து நிமிடத்திலிருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கிறது. இது முக்கிய வேலை, பூஜை தொடக்கங்கள் செய்வதற்கு சிறந்த நேரமாக அமைகிறது. சந்திராஷ்டமம் இன்று சில ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் மன அமைதி மற்றும் உடல் சோர்வு போன்ற சூழ்நிலைகள் காணப்படலாம். முக்கிய முடிவுகளை எடுத்தல் தவிர்க்கவும். இன்றைய ஹோரை சூரிய ஹோரை அதிகாரம் வேலை, சந்திரஹோரை குடும்பம் உணர்ச்சி, சுக்கிரஹோரை படைப்பு அழகு, புதஹோரை படிப்பு பயணம் இவற்றை பார்த்து நாள் திட்டமிடுங்கள். இன்று சப்தமி சூரியன் சக்தி கொண்ட நாள். முக்கிய வேலைகளை நல்ல நேரத்தில் செய்யுங்கள். ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரங்களில் தவிர்த்து செயல்படுங்கள். ஆன்மீக வழிபாடு மற்றும் தியானம் செய்வதற்கு சிறப்பு பலன் தரும். இன்றைய பஞ்சாங்கம் நல்ல நேரம் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். எங்கள் சேனலோடு எப்பவுமே இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.